ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையிலேயே பார்த்தீங்கன்னா கேட் கிட்ட கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொஞ்சமாக இருக்கும் கார வாசல், அதுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி கழுவி விட்டுட்டு கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். கேட்டுக்கிட்ட பார்த்திங்கன்னா எப்போவுமே குட்டி குட்டி கோலமாக தான் போடுவேன். பார்க்குறக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் ஃபினிஷிங்கில் அந்த மஞ்சள் குங்குமம் வச்சா மட்டும்தான் பார்த்திங்கன்னா எனக்கு கோலம் போட்ட ஒரு திருப்தியே இருக்கும். நான் எப்போவுமே கேட்டுக்கிட்ட ரொம்ப பெரிய கோலமெல்லாம் போட மாட்டேன், சின்னதாக தான் போடுவேன். என்னோடய வீட்டுக்காரருமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக தான் போடு அப்படின்னு சொல்லுவார். ஆனால் எனக்கு பார்த்திங்கன்னா சின்னதாக போட தான் பிடிக்கும். யூடியூப்பில் பார்த்து தான் போடுவேன். அதுவும் ரெண்டு நாளைக்குனாலும் அழியாமல் இருக்கும். அதுக்கப்புறம் செடியில் தான் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ போல் கத்திரிக்காய் காய்ச்சிருந்தது. அதுதான் வந்து வறுத்து ரசம் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் அறுத்துட்டு இருந்தேன். கத்திரிக்காய் செடி ஒரு மூணு நாள் தான் இருக்குது. மீதியெல்லாம் பார்த்திங்கன்னா அஸ்வினி வந்துடுச்சு. அந்த மூணு நாலு செடியிலே பார்த்திங்கன்னா நல்லா கத்திரிக்காய் நிறைய காய் வருது. வாரத்துக்கு ரெண்டு டைம் பொரிக்கிற அளவுக்கு காய் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு அறுத்துட்டு சின்ன வெங்காயம் தான் பாரு பார்த்திங்கன்னா நிறைய கட் பண்ணிவிட்டு தக்காளி வெங்காயமெல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டு கூடவே கத்திரிக்காயும் போட்டோம். கத்திரிக்காய் கூட கொஞ்சமாக கறி மசால், மஞ்சள், உப்பெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் போட்டு இறக்கி வச்சாச்சு. அப்புறம் கூடவே கொஞ்சம் ரசம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசத்துக்கு தான் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டேன். ரசமும் வச்சாச்சு. அதுக்கப்புறம் பாப்பாவும் பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி விட்டாச்சு. வீட்டில் கொஞ்சம் மல்லிகைப்பூ இருந்தது. அப்புறம் செடியில் வந்து ரோஸ் பறித்து வச்சுக்கிட்டாங்க. ஸ்கூல் வந்து பக்கத்தில் தான் இருக்குது. ஒம்பது மணிக்கு கூட போகலாம். ஆனால் எட்டரைலேருந்தே ஆரம்பிச்சுக்குவாங்க, சீக்கிரம் போகணுன்னு சொல்லிட்டு. அதனால் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டு வந்தாச்சு. வீட்டுக்காரரும் ஆம்லேட் போட்டு சாப்பிட்டாரு.